Hello friends, நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஸ்பாட்டிஃபைனா என்ன, நம்ம வந்து அது எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோவும் அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து iTunes, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ iTunesும் ஒரு மியூசிக் பிளாட்ஃபார்ம்னு சொல்லலாம். நம்ம இதுலேயும் ஸ்பாட்டிஃபைல வந்து என்னென்ன சாங்ஸ் கேட்டோமோ அதே மாதிரி நம்ம இதுலேயும் கேட்க முடியும். ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் என்ன நீங்கள் Subscribe பண்ணாட்டினா கீழே உள்ள ரெட் கலர் Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி Subscribe பண்ணிடுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து iTunesஐ எப்படி டவுன்லோட் பண்ணுறதை பற்றி நான் சொல்லிடுறேன். ஸோ நான் சொல்கிற லிங்க்கு போங்க. இந்த லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த iTunesஐ நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ சைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்பி வரும். ஸோ நீங்கள் இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் டவுன்லோட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக ஒரு விண்டோஸ் அப்ளிகேஷன் வந்து எந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணுவீங்களோ அதை மாதிரி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். கீழே பார்த்தீங்கன்னா அதோட கான்ஃபிகரேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டிஃபைக்கும் iTunesக்கும் என்ன வித்தியாசம் அதை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து iTunes software வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து நிறையா மெனுஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் லைப்ரரி, ஃபார் you, browse, அப்புறம் ரேடியோ, ஸ்டோர், இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து எது வேணுமோ நீங்கள் அதை ஈஸியாகவே நீங்கள் வந்து ப்ரௌஸ் பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக என்னென்ன சாங்ஸ் போய்கிட்டு இருக்கோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இதில் டிஸ்பிளே ஆகும். இதில் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து சாங்ஸ் எல்லாமே கேட்டுக்க முடியும். இப்போ நான் வந்து ஸ்பாட்டிஃபைக்கும் iTunesக்கும் என்ன வித்தியாசம்னு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து iTunesல வந்து ஃபுல் சாங்ஸையுமே ஃப்ரீயாக கேட்க முடியாது. ஸ்பாட்டிஃபைல நீங்கள் வந்து ஃபுல் சாங்ஸும் ஃப்ரீயாக கேட்டுக்க முடியும். நெக்ஸ்ட்டு இந்த iTunesஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஃபுல் சாங் கேட்கணும்னா நீங்கள் வந்து கன்ஃபார்மாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் இந்த iTunesல வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்ல முடியும். ஸோ இவங்க வந்து எல்லா சாங்ஸுமே ஃப்ரீயாக கேட்க அலோவ் பண்ணல. நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு டூ மினிட்ஸ் இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபுல்லாக கேட்டுக்க முடியும். ஸோ மற்றபடி ஃபுல் சாங்ஸும் உங்க கேட்குறதுக்கு வந்து பெர்மிட் பண்ணல. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக எஸ் த்ரீ கொடுத்துருக்காங்க. நான் இப்போ கிளிக் பண்ணிட்டேன். இதில் ரைட் சைட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றபடி இதில் வந்து நம்ம வந்து சாங்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்க முடியும். சேம் ஸ்பாட்டிஃபை நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து ஃபுல் சாங்ஸும் கேட்க முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுற பட்டன் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் அதை கிளிக் பண்ணால் நமக்கு வந்து சாங்ஸ் ப்ளே ஆகும். ஸோ ஃபுல் சாங்ஸும் நமக்கு வந்து ப்ளே ஆகாது. இந்த iTunesஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து த்ரீ மந்த்ஸ் தான் நம்ம வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ட்ரையல் வெர்ஷன் மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபுல் டைம் யூஸ் பண்ணோம்னா நீங்கள் வந்து கன்ஃபார்மாக பே பண்ணி தான் ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் Subscribe பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.